Hi friends, welcome to Daily Job Notification Tamil channel. நம்ம சேனலில் டெய்லி நடக்கிற ஜாப் நோட்டிஃபிகேஷன், கரண்ட் அஃபேர்ஸ், அது போக இல்லாமல் குரூப் ஸ்டடிக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸும் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காவல்துறையில் வந்து மீண்டும் 906 காலி பணியிடங்கள் வந்து நிரப்ப போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கான கோப்பில் வந்து எல்லாத்துலேயுமே சைன் பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு எப்போ நோட்டிஃபிகேஷன் வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்த் எண்டு அல்லது ஜனவரி மந்த்து ஸ்டார்டிங்கில் வந்து கால்ஃபயர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடவே 969 சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்கும் எடுக்க போகிறாங்க. அதாவது தாலுக்கு எஸ்ஐ போஸ்டிங்கும் எடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்கு போகலாம். அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் நிலை காவலர் பணிக்கு வந்து மொத்தம் 9006 போஸ்டிங்கும் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர் பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 969 போஸ்டிங்கும் எடுக்க போகிறதா அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து போட்டதை வந்து போட்டிருக்காங்க. அதில் ஏஆர், அதாவது ஆர்ம்டு சர்வீஸ் ஆயுதப்படைக்கு வந்து உமன் மட்டும்தான் எடுக்க போகிறாங்க. அதற்கு போஸ்டிங் பார்த்தீங்கன்னா 2515 காலிப்பணியிடங்களும், தமிழ்நாடு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அது வந்து 6084, அது மென்னுக்கு மட்டும்தான் அந்த போஸ்டிங் வந்து உண்டு. Tamil Nadu special force battalion posting. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜெயில் வார்டனுக்கு வந்து 190 மென் போஸ்டிங்கும் 22 உமன் போஸ்டிங்கும் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஃபயர்மேனுக்கு வந்து 195 மென் போஸ்டிங் மட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது போக இல்லாமல் சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து 969 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. அதற்கு வந்து மென் எவ்வளோன்னு சொல்லலை, டோட்டல் கவுண்டிங் மட்டும் அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான நோட்டிஃபிகேஷனோட ஃபைல் வந்து இதுதான். இந்த இதில் வந்து ஆல்ரெடி சைன் பண்ணிட்டு தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மந்த் எண்டில் மேக்ஸிமம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் கால்ஃபேர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த இதில் உங்களுக்கு டாப்பில் இந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 969 sub inspector of police to be conducted by the board. அதாவது இந்த போஸ்டிங்கோடு சேர்த்து தான் அந்த போஸ்டிங்கும் கால்ஃபேர் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இதில் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ போஸ்டிங் வந்து எடுக்க போகிறது அப்படின்னு சொல்லி இந்த டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன டீட்டெயில்ஸ் தான் இந்த இதில் இருக்கும். இந்த இதோட PDF file நான் உங்களுக்கு இந்த வீடியோ கீழே கொடுக்குறேன். நீங்கள் அதை போய் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து அஃபிஷியலாக நியூஸ் சேனல்லேயே வந்திருக்கு. அதனோட இதையும் காட்டுறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணிக்கோங்க. நியூஸ் 7 சேனலில் வந்து அதில் போட்டிருக்காங்க. அதில் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் 906 காலிப்பணியிடங்களுக்கு வந்து தேர்வு நடத்தப்பட உள்ளதாக வந்து நியூஸ் 7லேயும் அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ மேபி சீக்கிரமாக கால்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. போன டைம் இந்த காவல்துறை தேர்வில் விட்டவங்க, 2 டைமும் ஓவரால் கட் ஆஃபில் போனவங்க, ஃபிசிக்கலில் விட்டவங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க, நல்லா எக்ஸாம் பண்ணிங்க. நீங்கள் எக்ஸாமில் ஹை மார்க் வச்சா தான் ஃபிசிக்கலில் நீங்கள் கொஞ்சம் மார்க் எடுத்தாலும் இதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ண முடியும். நீங்களும் காவல்துறை ஆய்வாளராக வர நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இப்போவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஆரம்பிச்சுக்கோங்க. இந்த நம்ம சேனலில் காவல்துறை தேர்வான மெட்டீரியல்ஸும் அப்லோட் பண்ணுறோம். இந்த சேனலில் வர வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.